நம்ம இன்றைக்கி தக்காளி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம், தேங்காய், இஞ்சி பூண்டு, வத்தல், கொத்தமல்லி, கறிவேப்பிலை, கடுகு, உப்பு. இப்போ நம்ம அந்த தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பேன் ஹீட்டாக ஆரம்பிச்சிருச்சு, எண்ணெயும் சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு தேங்காய் சேர்க்குறேன். நான் ஒரு 2 பீஸ் அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை வந்துட்டு தேங்காவை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுனால நல்லா ஃப்ளேவர் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு கலர் வந்துட்டு நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ வந்துட்டு இந்த தேங்காவை நம்ம எடுத்துடலாம். இது கூட என்ன வந்துட்டு பேனில் நான் 4 காஞ்ச மிளகா, ஒரு 6 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, அதுக்கப்புறமா மீடியம் சைஸில் வெங்காயம் 2 கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்க்குறேன். நீங்கள் வந்துட்டு ஒரு வெங்காயம் போடுறீங்க அப்படின்னா 2 தக்காளி, 2 வெங்காயம் அப்படின்னா 3 தக்காளி, அந்த மாதிரி குவான்டிட்டி வந்துட்டு ஏற்றிக்கலாம். நான் மீடியம் சைஸில் வந்துட்டு 2 வெங்காயம் போட்டிருக்கேன். அதே அளவுக்கு வந்துட்டு நான் மீடியம் சைஸில் 3 தக்காளி எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகி வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் மீடியம் சைஸில் 3 தக்காளி சேர்க்க போகிறேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு நான் கொத்தமல்லி சேர்க்குறேன். காரத்துக்கு வந்துட்டு நான் வேறு எதுவுமே போடலை, வெறும் காஞ்ச மிளகா மட்டும்தான், பச்சை மிளகா எதுவுமே போடலை. இது வந்துட்டு நம்ம அரைச்சதுக்கு அப்புறமா காரம் பத்தலை அப்படின்னா நம்ம திருப்பி தாளிப்போம்ல, தாளிக்கிறப்ப வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா 2 வத்தல் போட்டு தாளிச்சோன்னா காரம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு நம்ம சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காவை போட்டு அரைச்சிக்கலாம்.
தேங்காவை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல, இதை வந்துட்டு இதுக்குள்ளே சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்துட்டு இது கூடவே நம்ம ஃபஸ்ட்டே போட்டு அரைச்சோம் அப்படின்னா ஒழுங்காக அரைப்படாது, அப்படியே ஒன்று ரெண்டு அப்படியே கிடக்கும். அதனால ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன், ஒரு அரை கிளாஸ் போல். இனிமேல் இதை வந்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். எண்ணெய், கடுகு, அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை வந்துட்டு இதில் சேர்த்துடலாம். காரம் வந்துட்டு காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு காஞ்ச மிளகா வந்துட்டு இதில் தாளிக்கிறதுல ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான ஒரு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். Thank you.